யோ, முனியாண்டி என்னைய ஆச்சு எடுக்க போற

அங்குளம் எப்படி போனேன்னா தெனங்காடு கணக்கு தெரியும் அப்படி போய் அங்குலகணும் தெனக்காடு அப்பா இதுலயும் விழுந்தாச்சு ஐயோ எல்லாம் கம்பி பூச்சி மாதிரி இருக்கேன் இதுல விழுந்தா அப்புறம் அங்குளம் எப்படி போனேன்னா கோயில காடு இருக்க கோயில காட்டுல போய் அங்கே உழகணும் கோயில தோட்டம் அப்பா கோயில தோட்டம் இதுலயும் விழுந்தாச்சு அப்புறம் கடைசியா கல்லு குலை கல்லு குலை விழுந்து அப்படம் மேல தாமரை குளம் தான் கல்லு குளி கணேசியா இதுலயும் விழுந்தோம் எங்க ஐயையோ இதுல விழுந்தா என்ன ஆகுது உம் ஏற்பயிடுறேன் எங்க உட்காந்துக்கலாமா எதுக்கு வா கூப்பிடுவாங்க ஜோசியம் அதான் எவ்வளவு காசு ஜோசியம் தானே இஷ்டப்படியே குடு சரிவா உள்ளவா என் ஆமா சீட்டேங்க சீட்டா அதெல்லாம் இல்லையே கிளி என்ன தேடுக்குமா நான் கை பார்த்து சொல்வேனே சரி உட்காரு பாரு பெரியா சொன்னாதான் காசு தருவேன் ஹம் நான் சரியாவே சொல்வேனே எங்கே உங்க கைய காமி வேணா உனக்கு சொல்றேன் கேட்டு பாக்குறிய சொல்லு பாப்போம் இன்னைக்கு உங்க வீட்டுல மீன் குழம்பு ஆமா சொல்லு உனக்கு கூட பிறந்தது ஒரு ஆணு ஆத்தாடி எங்க வீட்டு தங்கத்தி ஒவ்வொன்னு இப்படி புட்டு புட்டு வைக்கிறியே அதான் அங்கங்க தெரியுது

பணத்தின் மீது பற்று வைத்தே பண்பை இடக்கும் மனிதர் இவர் வெளி பகட்டிற்காக வேஷம் போட்டு மோசம் செய்யும் முதல இவர் ஆமாண்டா உங்க அப்ப ஏழை பாழ எல்லாரையும் ஏச்சு பிழைக்கும் எத்த உங்க அப்ப எமன கூட விழுங்கி விட்டு ஏப்பம் விடும் சித்த கொள்ளையில போனவனே கையில பாம்பு புடுங்க

த்து போட்டா உன்னைதான் கருதா சிப்பாட்ட நீ தான் வரலியே ஐயோ நான் பாவி பக்கத்துல இருக்க குடுத்து வைக்கலையே பாவி ஆயிட்டதே என்னன்னு சொல்லுவேன் சொல்லுவேன் கும்பிடுறேனுங்க

கடைசியா கத்தி எடுத்த ஒரு நாள் கூத்துக்கு ஊராம்புள்ளே மொட்டை அடிச்ச எம்மான மருவாதான போச்சுடா போ செய்யறது செஞ்சுட்டு மர மாதிரியா நிக்கிறேன் சரிப்பா அண்ணன் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல பகத்தொக்க தெரியாம பேச்சு அந்த பயலுக்கு சூடு சுரணை இருந்தா அவன் திங்கிற சொத்துக்கு சம்பாதிக்க சொல்லு இல்ல பிச்சை எடுக்க சொல்லு பாத்தியா பாய திறந்து ஏதாவது பேசுறான பாத்தியா ஏலே ஏண்டால நிக்கிற போய் ரெண்டு சோம்பு தண்ணியை குடிச்சு விட்டு படுத்து தூங்கு பவுர் வத்தினாதா புத்தி வரும் வேற கெடு கருத்து கண்ணி தப்பா ஏய் நம்ம பாப்பில என்ன கிரெண்டா அப்போ தனந்த வைக்குது அதுக்குட்டு சட்டியா கோச்சிட்டு பத்தினி கண்டா இப்படி இல்ல கண்ணிமா நான் சம்பாதிக்கிற அன்னைக்கு சாப்பிட்டுக்குறேன் சரி இன்னைக்கு நீ கடனா சாப்பிடு நானும் சம்பாரிச்சு கட்டிக்கலாம் சொன்னா கேளு எனக்கு வேண்டாம் பசியை உன்னால தாங்கிக்க முடியல என்னால முடியலையே கண்ணிமா நீயும் கால்ல இருந்து சாப்பிடலையா ஆமா என்னைக்கு நான் உன்ன விட்டு சாப்பிட்டுருக்க சரிமா ரெண்டு பேரும் சாப்பிடலிமா இன்னைக்கு உன் கையாலேயே உருண்டை பிடிச்சு கொடு இன்னைக்கு ஒண்ணும் அரிசி சோரில் உருண்டை பிடிச்சு கொடுக்க பெரும் தான் சாப்பிடு ஆமா

அதுவா சாப்பிட்ட கரெக்ட்டு பிள்ளை ஊருக்கு புதுசு கருத்தோட தங்கச்சா நீ சாப்பிட்டு